இல்லை வண்டி அங்கனே நிப்பாட்டுங்களே, ஏதாவது பழக்கடையா பார்த்து பழத்தை வாங்கிட்டு போலான்னு. ஒருத்தனும் ஒரு பேச்சும் கேட்காம பாட்டுக்கு போங்க போங்க, ஒன்றும் தேவையில்ல வேண்டாம் போவோன்ட்டு வந்துட்டியே. வெறுங்கையை ஆட்டிக்கிட்டால ஒருத்தர் வீட்டுக்கு போறது எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குல்ல.
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் அவிய ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. வாங்க நம்ம சும்மா போவோம்.
நானாவது சண்டை போட்டு எல்லாம் நிப்பாட்டினேன் இல்லை வண்டியை. நானும் சரின்னு வந்துட்டேன். இங்கே வந்தப்புறம் தான் சங்கடமா இருக்கு. சரி வேற என்ன பண்ண, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு வாங்கலன்னு வருத்தப்பட்டு என்ன பண்ண, எல்லாம் வாங்க போவோம். அம்மா நாங்க இங்க வரல, நாங்க சாலினி அக்கா வீட்டுக்கு போறோம். ஏலா போலாங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராமையால போவியே? ஏதாவது நினைச்சு வருத்தப்பட போறாவ, இந்த பிள்ளைகள் வீட்டு வாசல் வர வந்துட்டு இங்க வராம அங்க போயிட்டு வரலான்னு. இங்க பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கேயே போய் சாலினியும் பார்க்க போவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம். எத்தே நீங்க வேணா போயிட்டு வாங்க தே, நாங்க அந்த அக்கா வீட்டுக்கே போறோம். ஆமாம்மா எனக்கு இங்க வர பிடிக்கல, நாங்க அங்க போறோம், நீங்க சீக்கிரமா பேசிட்டு அங்க வாங்க.
ஏம்மா அவங்க ரெண்டு பேரும் வரலன்னா விடுமா, நம்ம போவோம்.
சரியலா நீங்க போங்க, நான் தான் வாரேன். ஆ சரிம்மா. ஏய் சஞ்சனா வா போலாம்.
அம்மா அவளுங்க போனா போட்டோம், வா நம்ம உள்ள போலாம்.
இல்ல இந்த பிள்ளை ஏன் இப்படி ஆயிட்டான்னு தெரியலையே.
உன் முவா சேர்க்க சரியில்லை, வேற ஒண்ணும் இல்லை. சரி வா.
ஏய் அடி வாங்குவ அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி சரி வா வா வா.
வாயா சரண்.
ஆ சரி.
இது உண்மையாதான் சொல்றேன், ஏன் நம்பரை கேட்டானா அந்த பையன்? ஆமாப்பா உண்மையா தான் சொல்றேன். நான் தான் உன் நம்பர் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். வேணா சின்ன பொண்ணு நம்பரை தாரேன், அதான் உனக்கு பொருத்தமா இருக்கும், வேணா பேசுறியா அண்ணே சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
அப்படின்னா அவன் என்னை இன்சல்ட் பண்ணியிருக்கான்.
சேச்சா அப்படி இல்லவே, நீ இப்பதானே லெவன்த்து படிக்க, அவ காலேஜ் போறாள், அவ பெரிய பிள்ளைல, நீ பார்க்க பெரிய பிள்ளையா இருந்தாதான் ஸ்கூல் படிக்க பிள்ளை தானே, அதுக்காண்டி அவன் ஏதோ சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது வேண்டாம் பூ மாதிரி வேணுமா, பூ மாதிரினா காலேஜ் பிள்ளைலாம் சும்மா டைம் பாஸ்க்கு பேசுறதுக்கு அவன்னா கரெக்டாக இருப்பாளாம், அதுக்கு கேட்டானா, அதனால தான் அப்படி சொன்னேன்.
சரி சரி, நீ ஓவரா அவனுக்கு முட்டு கொடுக்காத என்ன?
இல்லவே நான் யார் நம்பரையுமே கொடுக்கல அவனுக்கு, அவன் சும்மா டைம் பாஸ்க்கு தான் கேட்கான்னு எனக்கும் தெரியாதா, அதனால தான் கொடுக்கல. இவன் சோனி என்னவ சொல்ற அந்த பையனா கேட்டான். ஆமாப்பா அவனுக்கு கடலை போடுறதுக்கு ஆள் இல்லையா, கடலை போட ஆள் வேணுமா. ஐயோ நல்ல வேலை பண்ணி என் நம்பரை கொடுக்கல, என் நம்பரை நீ கொடுத்துருந்தனா அவ்வளோதான், சதீசிட்டு நான் மாட்டி விட்டுருந்துருப்பேன்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அட என்ன எல்லாரும் பியாந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ வாங்க வாங்க சித்தி. ஆ வரேம்மா. ஆமா அம்மா இல்லையா வீட்டுல? ஆ அம்மா வெளியே கடைக்கு போயிருக்காங்க சித்தி, வாங்க உட்காருங்க. சரி சரி நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஆ இல்ல சித்தி சாப்பிட்டுட்டோம், நான் இந்த வாரேன். ஆ ஒரு நிமிஷம் சித்தி, நானும் தான் வந்துடுறேன். ஐயே இந்த பிள்ளையில நம்ம வந்ததும் சாப்பிடாம தட்டை கொண்டு வச்சுட்டு வரப்போதுவே. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருக்கணும் போல இருக்கு.
அத்தை மணி மூணாவது, நம்மளே ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு சரி பொறுமையா போவோம் மூணு மணிக்குன்னு தான் வந்தோம். இன்னும் மூணு மணி வரைக்கும் சாப்பிடாம இருப்பவன்னு நம்ம என்ன கனவா கண்டோம்? விடுங்க, அதெல்லாம் கதை பேசி கதை பேசி சாப்பிட்டுட்டே இருந்திருப்பாவ, அதனால லேட் ஆயிருந்திருக்கும்.
ஐயே இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு, சாப்பிட்டுட்டு இருந்த பிள்ளைகள் நம்மளை பார்த்தா எந்திரிச்சு ஓடுதேன்னு. வாங்க சித்தி சாப்பிட்றீங்களா? ஐயோ வேண்டாம்மா, நாங்க வரும்போது தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். நீங்கள் சாப்பிடாம கொண்டு போய் தட்டை போட்டுட்டு கையை கழுவிட்டு வரீங்களோ? ஐயோ இல்லை சித்தி, நாங்க அப்பயே சாப்பிட்டுட்டோம், சும்மா கொஞ்சம் வச்சிருட்டு அப்படியே பேசிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ வீடு என்னன்னு கிடக்கு. வீட்டுக்கு யாராவது வரும்போது தான் வீடு இப்படி மோசமாக கிடக்கும். ரேஷன்ல வாங்கின பொருள் ஒரு பக்கம் அங்கே கிடக்கு, பாய் முனைய ஓலையெல்லாம் ஒவ்வொரு திசையில கிடக்கு. சரி என்ன நினைப்பாவே? அம்மா கடைக்கு போயிட்டுன்னா வர நேராகுமோ? எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்துருவாங்கன்னு தான் நினைக்கேன். காலையிலே போயிருந்தாங்க, நகை கடைக்கு தான் போனாங்க. தங்கம் விலை ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு லட்சுமி பெரியம்மா அவங்க கொஞ்சம் நகை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நகை கடைக்கு தான் கூப்பிட்டு போயிருந்தாங்க அம்மாவை. அதனால எடுத்திருப்பாங்க. இவ்வளோ நேரத்துக்கு வந்துட்டு இருந்தாலும் இருப்பாங்கன்னு நினைக்கேன். அப்பயே ஃபோன் பண்ணேன், சீக்கிரம் வந்துருவேன்னு தான் சொன்னாங்க அம்மா. லட்சுமி பெரியம்மா யாரு? பின்னாடி நிக்கல சின்ன பொண்ணு, அவளோட அம்மா தான் லட்சுமி பெரியம்மாம்போம். ஓ அவியலா? சரி சரி சரியா. வீடு கச்சாமிச்சான்னு கிடக்கு, வரீங்களா? உள்ள உட்காரலாம். இல்ல வேண்டாமா இருக்கட்டும், நாங்க இதுல இருக்கோம்.
ஏ வாயாடி இங்க வா.
என்னல? இல்ல அது என்ன வாயாடி, பேர சொல்லி கூப்பிடல?
பாரு, வாயாடின்னு கூப்பிட்டது அவ என்னலன்னு எப்படி பேசியான்னு. கொஞ்சமாவது அவ பெரியவன் என்னையும் மதிக்காளா?
அது சரி, அப்ப உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா பொருத்தம் தான்.
ஆமா, அந்த மேடத்துக்கு என்ன கழுத்து சுருக்கா பிடிச்சிருக்கு, திரும்ப மாட்டாங்களா மேடம்?
சின்ன பொண்ணு வாரியாப்ப நம்ம வீட்டுக்கு ஓடிடுவோம். அவ உன்னைய பார்த்து தான் பயந்து அந்த பக்கம் திரும்பி இருக்கான்னு நினைக்கேன்.
ஏன் நான் என்ன பண்ணேன்?
இப்பதான் அவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் உன்னைய பத்தி ரொம்ப பெருமையா, அதனாலதான் அவ அந்த பக்கமே திரும்பி இருக்கான்னு நினைக்கேன்.
ஏ பிசாசு, என்னை பத்தி என்ன சொன்ன?
நீ எனக்கு அவ நம்பர் கேட்டல, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அடிப்பாவி, அதை கூட சொல்லிடுவியா நீ?
ஆ என் ஃப்ரெண்டு கிட்ட நான் எதுக்கு மறைக்கணும்? நீ சின்ன பொண்ணு நம்பர் வேண்டான்னு சொன்னல, அதையும் மாட்டி விட்டுட்டேன்.
ஐயோ, அதுக்குதான் அப்பா அது என்னையும் முறைச்சிட்டே இருந்துச்சு அந்த பிள்ளை. எதுக்கு இந்த பிள்ளை நம்ம வந்தது இப்படி முறைக்குதுன்னு நினைச்சேன். ஏன்டி வாயாடி இப்படி பண்ற? பாரு, என் மானத்தை பூரா வாங்கி வச்சிருக்க நீ.
எல்லாம் நம்ம பிள்ளையில தான், ஒன்றும் நினைக்காத, விட்டு விட்டு ஃப்ரீயா விட்டு.
இரு, உன்னைய நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
இதை சின்ன பொண்ணு வாப நம்ம போவோம். ஐயா வீட்டுக்கு சொந்தக்கார வந்திருக்காவ, ஐயா இருந்து பேசட்டும், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அவிய அம்மாலாம் இருந்தால் நம்ம கிளம்பிடலாம். இவ்வளோ ரெண்டு பேர் தானே இருக்கா, எப்படி நம்ம தனியாக விட்டுட்டு போகிறது? வேற அவ்வளோ ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டோன்னு ஏதாவது நினைக்க போகிறாளுவே.
சச்சா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. அதான் அவங்க சித்தியா அவங்க பெரியவங்க இருக்காங்கல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போவோம் வாப. எனக்கு இங்கே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, விருந்தாலாம் வந்திருக்க இடத்துல நம்ம இருக்க ஒரு மாதிரியா இருக்கு.
சரி வா, அப்போ நைஸாக சந்தியாட்ட சொல்லிட்டு கிளம்புவோம்.
ஆமா வா போவோம்.
இப்போ சந்தியா, நாங்கள் ரெண்டரை கிளம்புறோம் என்ன?
ஆமாப்பா சந்தியா, நாங்க அப்புறம் வரோம். என்ன இப்போ இருங்க போய் ஏன் போறியே? இப்போ உங்க வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கலாம், நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க போறோம்.
அட என்ன ரெண்டு பேரும் கிளம்பியாச்சா? சின்ன பொண்ணும் தேன் மாதிரியும்.
என் பேர் ஒன்றும் தேன் மாதிரி இல்ல, பூ மாதிரி.
அது ஒண்ணும் இல்ல, உன் வாய்ஸ் தேன் மாதிரி இருக்கும், அதனாலதான் தேன் மாதிரின்னு கூப்பிட்டேன். உன் பேரு பூ மாதிரின்னு எனக்கு தெரியும்.
இங்க பாரு, உன் பருப்புங்க வேவாது, தேவையில்லாம அவகிட்ட வாங்கி கட்டிக்காத. ஐயா அண்ணன் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொன்னாப்பவே. ஏலே போற பிள்ளைல எதுக்குல உரண்டை இழுத்துட்டு அடக்க? ஏம்மா இருங்க, நாங்களும் வந்ததை நீங்க போறீங்களோ? இல்ல ஆண்டி, நேரம் ஆயிடுச்சு, அதனாலதான் போறோம்.
அதானே இருக்கலாமே, அப்புறம் எதுக்கு கிளம்புறீங்க? என்ன அப்படி நேரம் ஆயிட்டு?
ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுக்கு போகணும். சரி சரிம்மா, சரி போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏல அந்த பிள்ளைய வழிய விடு, அதை அழுதுற போகுது.
அட இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களா? இந்த சோனியெல்லாம் பாரு, அவெல்லாம் எல்லாரையும் அலற விடுவா.
அவளுக்கு ஃப்ரெண்டா இருந்துகிட்டு அழலாமா?
வழிய விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். எப்ப பூமாரி இருதே, இது ஒரு டம்மி பீஸ், இதுக்கு போய் தான் நீ கிளம்புற? இல்ல நான் போறேன் சோனி, அப்புறம் வரேன்.
சரி சரி எம்மா அழுதுறாத, நீ அழுதா எனக்கு நெஞ்சு வலிக்குது, போ போ போயிட்டு வா.
இல்ல கிண்டல் பண்ணாதெல்லாம் சஞ்சய். சின்ன பொண்ணு வா நம்ம போவோம். ரெண்டு பேரையும் வெறுப்பேத்தியே ஓட விட்டுட்டல நீ.
அட நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே. நீ தான் என்ன பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா என்னமா சொல்லி வச்சிருக்க, அது ரெண்டா ஓடுதுவே, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
நான் ஒண்ணுக்கு ரெண்டாலாம் ஒன்றும் சொல்லலப்பா, உண்மையை தான் சொன்னேன். என்னம்மா இவன் என்ன பண்ணுனா? அது ஒண்ணும் இல்ல சித்தி, அன்னைக்கு இவன் எங்க காலேஜுக்கு வந்தான்.
ஏ வாயாடி வாய மூடு.
அட சும்மா இரு, நான் சொல்லுவேன்.
ஏம்மா நீ ஒண்ணும் கேட்காதம்மா, அவ சும்மா ஒண்ணுக்கு ரெண்டா போய் சொல்லுவா, நீ அதெல்லாம் கேட்காத.
சித்தி பொய் இல்ல, உண்மைதான். இவன் அன்னைக்கு போன அன்னைக்கு எங்க காலேஜுக்கு வந்துட்டு அந்த பூ மாதிரி பிள்ளை அழகா இருக்கு, அந்த பிள்ளை நம்பர் தான் வாங்கிட்டான்னு சொல்லி கேட்டா. அதை தான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள இவனும் வந்துட்டான். நீங்களாம் வந்ததை அதை பார்த்து பயந்து ஓடிருச்சு அந்த பிள்ளை. அப்ப காரணம் இவன் தானே?
சரி எல்லாத்தையும் உளறிட்டா, உங்ககிட்ட இனிமே ஒண்ணும் சொல்லக்கூடாதாம்மா.
ஏலே அந்த பிள்ளை நம்பரா கேட்ட?
ஏம்மா சும்மா கேட்டேம்மா, அவ சும்மா உளறிக்கிட்டு இருக்கா.
சித்தி அவனுக்கு கடலை போட ஆள் இல்லையா, கடலை போட ஆள் வேணுமா? அதுக்கு அந்த பிள்ளை நம்பரை வாங்கி தான் இந்த பிள்ளை நம்பரை வாங்கி தான் கேட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, காலேஜ்ல வேற ஏதாவது அழகான பிள்ளை இருந்தாலும் நம்பர் வாங்கி தான் நான் கடலை போடணும், கொஞ்ச நேரம் பேசி ஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டோம் நாங்கன்னு சொல்லியான். எல்லாம் இப்படி எல்லாமெல்லாம் சொன்ன சஞ்சய்?
ஏம்மா சும்மா விளாட்டுக்கு சொன்னேம்மா, அதை அவ சீரியஸா எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா.
அடேப்பா, எல்லாம் விளையாட்டுக்கா சொன்னேன், நீ சீரியஸா தானே கேட்ட? எருமை எப்படி மாத்தி அப்படியே பிளேட்டை மாத்தி போடுறான் பாரு.
மானத்தை வாங்காத, சும்மா இரு. எங்க அம்மா அப்புறம் வீட்டுல வச்சு தனியா கிளாஸ் எடுப்பாவ. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கால, இந்த மாதிரிலாம் பண்ணாதல, என்னமோ நான் பத்து பேரை லவ் பண்ணி கலட்டி விட்ட மாதிரி எங்க அம்மா எனக்கு இருந்து உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணுவாவ. ஆம்பளை பிள்ளைல இப்படி இருக்கக்கூடாது, பொம்பளை பிள்ளைல மதிக்கணும், மரியாதை கொடுக்கணும்னு ரொம்ப கிளாஸ் எடுத்துட்டே இருப்பாவ. நீ வேற ஏன் சோனி என் மானத்தை வாங்கி உயிரை எடுக்க?
சோ சேட். அப்படியா, நல்லது தானே, அவன் சொல்றதெல்லாம் கேட்டு ஒழுங்கா நடந்துக்க என்ன?
இப்ப இன்னைக்கு எங்க அம்மையும் உங்க வீட்டுக்கு கூட்டே வந்துருக்க கூடாது, என் மானத்தை மொத்தமா வாங்கிட்டல நீ.
அதை நீ கூப்பிட்டு வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஐயா நீ என்னத்துக்கு நின்னுக்கிட்டே இருக்க, வா வந்து உட்காரு. ஆமா உட்காருங்க ப்ரோ. உங்க ஆள் உட்கார சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்களோ?
ஏய் சோனி சும்மா இரு,
என்னதுமா? ஆ அது ஒண்ணும் இல்ல சித்தி, சும்மா இங்க பேசிக்கிட்டு இருந்தோம். சரி உங்க அம்மைக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாக்குறியா? வந்துட்டாவளா என்னன்னு? வந்தவனா நாங்க பாத்துட்டு போயிருவோம்ல. இதா இருங்க நான் ஃபோன் பண்றேன். இப்ப சோனி நீ அம்மைக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளு, நான் தான் காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ சரிப்பா சந்தியா, போ போ. எங்க அம்மைக்கு இப்படிதான் திடீர் திடீர்னு ஃபோனே போவாது, ஏனே தெரியல.
டவர் ப்ராப்ளமா இருக்கும்.
இங்க பாயில என்ன விலைக்கு போகுதுமா? சல்னிக்கா போகாதீங்க, நில்லுங்க, அம்மா அங்கதான் இருக்காங்க, நான் அம்மாவை கூட்டிட்டு வரேன். என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசிக்கிடலாம். இல்ல சரண்யா விடு, நான் போகணும். ஐயோ அக்கா சொன்னா கேளுங்க, நில்லுங்க. மாமா கூட என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசிக்கிடலாம், அம்மா அங்கதானே இருக்காங்க, வேணா அவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா போலாம், எல்லாம் சேர்ந்து கூட போவோம். இல்லம்மா நான் கிளம்புறேன், நான் போகணும், இதுக்கு மேல எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்ல. சித்திட்ட சொல்லிரு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
விடை கொடு விடை கொடு விழியே, நீரின் பயணம் இது.
எனக்கு என்னமோ இது சரியா படல. சீக்கிரம் ஓடி போய் அம்மா கிட்ட சொல்லுவோம். ஏய் சஞ்சனா வாடி, சீக்கிரம் போய் அம்மா கிட்ட சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போறாங்களா என்னன்னு தெரியலடி. எங்க சாலினி அக்கா துணிமணி எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லி கிளம்பிருச்சு. நான் அதனால எங்க அம்மாட்ட போய் சொல்ல போறேன். வா நீயும். சரி வா. யாரு காருங்க நிக்குது? அதான் நம்ம வீட்டு வாசல்ல நிக்கு, யாருன்னு தெரியலையே. உங்க வீட்டுக்கு தான் ஏதோ விருந்தாலும் வந்திருக்கோம்னு நினைக்க லட்சுமி அக்கா. ஏன் வீட்டுக்கா? ஏன் வீட்டுக்கு யார் வர போறா? உங்க வீட்டு வாசல் முன்னாடி தான் கார் நிக்கு, அப்ப உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் யாருன்னு பாப்போம். ஆமா யாரோ வந்திருக்காவ போல இருக்கே, செருப்பெல்லாம் வெளியே கிடக்கு, உள்ள சத்தம் கேக்கு. சரி வாங்க உள்ள போய் பாப்பலாம். எல்லாம் வாங்க நீங்கள் எல்லாம். ஆ வாரம் வாரம், நாங்க இல்லாமலா? எங்க அம்மா போனை கட் பண்ணி விடுறாங்க. சரி சரி விடுமா, சரி அப்பைய வரும்போது வரட்டும். ஒருவேளை பக்கத்துல வந்திருப்பாங்களா இருக்கும் சித்தி, அதனாலதான் எங்க அம்மா கட் பண்ணி விடுவாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். அட யாரது வீட்டுக்கு விருந்தாலாம் வந்திருக்க? சித்தி இந்தா எங்க அம்மா வந்துட்டாவ. வாங்க வாங்க, நீங்கள் தானே? அதான் வெளியே கார் நிக்க, யார் காரு என்னன்னு யோசிச்சுக்கிட்டே உள்ள வாரேன். வெளியே செருப்புலாம் கிடந்தது, என்ன விருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவல யார் அதுன்னு நினைச்சுக்கிட்டு. அட நம்ம சாருமதி அக்காவா, தீபாவளி பலகாரம் பலகாரம் எதுவும் செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களோ? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க சும்மா தான் வந்தோம். இன்னும் அதெல்லாம் செய்ய கூட ஆரம்பிக்கல. நாங்களெல்லாம் இப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு குலோப் ஜாமுனு கேசரி இதை செஞ்சுட்டு மீதியெல்லாம் கடையில தான் வாங்கி அக்கம் பக்கம்லாம் கொடுக்குறது. ஒன்றா தீபாவளி எப்போ கொண்டு வந்து தாரேன். ஐயே சாருமதி நீ வேற, அவ அப்படிதான் பேசிட்டு அடப்பா, அதெல்லாம் நீ காதுல வாங்காத. நானே உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. நானும் உங்களை பார்க்க வரணும் வரணும்னு நினைக்கிறது வரையே முடிய மாட்டேங்குது. நீங்களாவது ஓடி ஓடி வந்துடுறியே எப்படி? எனக்கு தான் வரையே முடியல. எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க என்ன. நானும் ஒரு நாள் வாரேங்க. ஆமா நீங்க தான் வரையே மாட்டேங்கிய, நான் தான் உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகி வச்சா பார்த்து ரொம்ப நாள் ஆகி வச்சா இப்போ ஓடி வந்தேன். சரி வாங்க, வந்து ஒன்றும் சாப்பிட்டுருக்க முடியல. சோறு எல்லாம் பிள்ளைலாம் சாப்பாடு எப்படி எதுவும் கொடுத்தீங்களா? இல்ல மாவிய சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டாவ. அதனால இப்பதான் சந்தியா காப்பி போட்டுக்கிட்டு இருக்கா. ஐயே அக்கா நாங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டாக்கா, சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணிக்கான போவோன்ட்டு வந்தோம். நீங்க ஏதோ நகை கடைக்கு போயிருக்காவ என்னவ? ஆமா ஆமா, லட்சுமி அக்கா அவிய மோளுக்கு செயின் எடுக்கணும்னு சொன்னாவ, அந்த அளவு போயிட்டு வாரோம். எங்களை இங்கே இறக்கி விட்டுட்டு அவிய ஆட்டோவில் அவிய வீட்டுக்கு போனாவ. ஆமா நாங்களாம் அவிய கூட இங்கே இறங்கிட்டோம். இந்த சோனி ஓடியா, நான் இதுல பழரசம் இருக்கு பேரு, இதை ஊத்தி கொடு. அட அது எதுக்கு? அது பிள்ளைகளுக்கு தானே வாங்கிட்டு வந்திருப்பியா, அதை பிள்ளைகளுக்கு கொடுங்க. நான் இந்த காப்பி போட்டுட்டு இருக்காளாம் மூத்தவா, அவ காப்பி போட்டு தருவான்னு தந்தானா குடிச்சிட்டு நாங்க கிளம்புறோம். அட இருங்க பொறுமையா போலாம். ஏமா நீ அந்த ஜூஸ் ஃபர்ஸ்ட் ஊத்தி எடுத்துட்டு வயலுக்கு கொடு. அம்மா வேண்டாம் வேண்டாம், எங்களுக்குலாம் ஊத்தாத, நீங்களும் வேணா ஊத்தி குடிங்க. நான் காப்பி குடிச்சிக்கிறேன், எனக்கு பழரசம்லாம் வேண்டாம், எனக்கு சீக்கிரம் சளி பிடிச்சிக்கிடும் அந்த மாதிரி ஜூஸ்லாம் குடிச்சேன்னா. ஆ சரி சித்தி.
ஏ வாயாடி, எனக்கு ஒரு பெரிய கிளாஸ்ல நல்ல அழகா பழரசம் வேணும்.
ஆ எனக்கு பெரிய கிளாஸ்ல ஊத்திட்டு உனக்கு கொஞ்சோண்டு ஒரு சின்ன கிளாஸ்ல தான் ஊத்தி எடுத்துட்டு வருவேன். பே
ஏய் எனக்கு பெரிய கிளாஸ்ல வேணும்னு சொல்லிட்டாமா.
உனக்கு கிடையாது போல. ஐயா சரண் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா ஐயா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
அவி அம்மெல்லாம் கோயிலுக்கு போயிருந்தா இன்னும் வரல. அவ சாயங்காலம் வர ஒரு அஞ்சு ஆறு மணி ஆகும்னா. சரி அதான் பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு அப்படியே இங்கே போயிட்டு வருவோமே நினச்சிக்கிட்டு வந்தோம். அப்படியா, சரி சரி. நீங்கள் மூணு பேரும் தான் வந்தீங்களப்பா? பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வரலையா?
அவளும் ரெண்டு பேரும் கூட தான் வந்த அளவுக்கு. அங்கே இவ எங்க அக்கா அம்மாவா இருக்கல்ல சாலினி, அவ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாலும் ரெண்டு பேரும். சாலினி கிட்ட சரண்யா நல்லா இருப்பா, சின்ன வயசுல இருந்து அங்கதான் கடப்பா, படிப்பா, பாடம் சொல்லி கொடுப்பா. அங்கே அடிக்கடி அங்கேயே தான் போய் கிடப்பா. அதனால சரி போனோன்னு ஆசைப்படியானதான் சரி போயிட்டு வான்னு சொல்லி விட்டேன். இனிமே நானும் அங்கே தான் போன ஒரு வட்ட தலையை காட்டிட்டு தான் இனிமே நான் வீட்டுக்கு போகணும் பார்த்துக்க. அதனால காப்பி குடிச்சிட்டு கிளம்பி பார்த்துடுங்கக்கா. ஆனா நீங்க ஒரு நாலு நாள் இங்க வந்து இருங்களா, நல்லா ஜாலியா இருக்கும். எங்க ஊர்ல நல்லா ராத்திரிலாம் ஆனா எல்லாரும் வெளியே பாய போட்டு உட்கார்ந்து சோறு கீரெல்லாம் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு வந்துருமா, சூப்பரா இருக்கும். ஒரு நாள் வாங்க, எங்க தங்குங்க. ஆ ஒரு நாள் வாரேன் வாரேன்.
அது என்ன ஒரு நாள் தீபாவளிக்கு வாங்க. தீபாவளிக்கு இங்கே வந்து எல்லாரும் சூப்பராக வெடி வெடிப்போம். அங்கே தீபாவளி பண்டு கிண்டு எல்லாம் போட்டு வச்சிருக்கோம். எல்லாருக்கும் வெடிலாம் கிடைக்கும், சூப்பராக வெடிக்கலாம். நீங்களும் வந்துருங்க.
எங்களுக்கெல்லாம் வெடியெல்லாம் கிஃப்டாவே நிறைய கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இவர் ஹோட்டலுக்கு தெரிஞ்சவர் அங்க இங்க வரவங்கள கிஃப்டாவே வீட்டுகளுக்கு கொடுப்பாவே, அப்பா கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்ப நான் அந்த வெடியெல்லாம் தூக்கிட்டு இங்க வந்துருங்கக்கா, இங்க போட்டு வெடிப்போம். ஆ சரி சரி வந்துருவோம் வந்துருவோம். எம்மா எம்மா அது யாரு? ஏன் மோதம் கத்திட்டு ஓடியாரா என்னாச்சுன்னு தெரியலையே. யாரா இப்படி தலைதறிக்க ஓடியாரா என்னாச்சு? எம்மா எம்மா சாலினி அக்காக்கும் மாமாக்கு ஏதோ சண்டை போல இருக்கு. அக்கா துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு பெட்டியில எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காவ. நானும் எவ்வளவு நிப்பாட்டி பார்த்தேன், இங்க நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாவ. என்னடா சொல்லியா? ஆமாம்மா, அவிய வீட்டுக்கு தான் போனோம். போகும்போது அவிய பெட்டியோட வெளியே வந்தவ என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே சொல்லாம அழுதுகிட்டே போறாவ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு. அம்மா இங்க தான் இருக்கா, அம்மா வர சொல்றேன் கொஞ்சம் நில்லுங்கன்னு சொன்னா கூட நிக்க மாட்டேன்ட்டு போயிட்டாவ. ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம்மா, ஏதோ பிரச்சனை மாதிரி தான் தெரியுது. அது மாமியார் கூட கோயிலுக்கு போயிருந்துச்சே. ஆமாக்கா, அவிய அப்புறம் எங்க மைனி எல்லாம் தான் போயிருந்தவ கோயிலுக்கு. இன்னைக்கு தானே வருவாவ. வாரத்துக்குள்ள வீட்டுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைன்னு தெரியலையே. எம்மா அக்காக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள் வேற, நாங்களும் மறந்துட்டோம்.
அடா ஆமல்ல.
இப்ப வீட்டுல பார்த்த பையன் மட்டும் தான் இருப்பானோ? ஆமாம்மா, அவரு மட்டும் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். நாங்க உள்ள போல அப்புறம் அக்காவை தான் பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டே இருந்தேன்னா அக்கா போயிட்டே இருந்தாவ. அதனால சரின்னு வேற உன்ட்ட சொல்லலாம்னு தான் இப்போ ஓடி இருந்தேன். இப்போ ஒரு பஸ் வரும், அப்ப அதுல தான் போய் போயிருப்பாளா இருக்குமாவா? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே ரெண்டு பேருக்கும். நம்ம தெரிஞ்சாதானே என்னென்ன போய் அந்த பையட்ட பேச முடியும். இங்க இதுக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு போனை பண்ணி கேட்டு பாருங்க என்ன ஏதுன்னு. போன் பண்ணாக்கா எடுக்க மாட்டேங்கிறாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க போனை. சரி விட்டாரப்ப எங்க அக்காக்கு தான் உங்களுக்கு போன் பண்ணி தான் சொல்லணும், மொவா இப்படி வந்துகிட்டு இருக்கா பாத்துக்கிடுங்கன்னு சொல்லி. அப்ப புஷ்பா மேனிக்கா நான் போனை பண்ணி சொல்லிடட்டுமா? ஆமா சொல்லி பாருங்க. சரி அப்ப நான் கிளம்பட்டுமா? அட கொஞ்சம் இருங்க, காப்பியாவது குடிச்சிட்டு போலாம். இல்ல வேண்டாம், இன்னொரு நாள் குடிச்சுக்கிடுறேன். நான் என்ன ஏதுன்னு போய் பார்க்கேன். பிள்ளைலங்க மைனி வீட்டில் விட்டுட்டு தான் சஞ்சயை விட்டுட்டு இனிமே எங்க அக்கா வீட்டுக்கு தான் போகணும். அவள் என்னத்துக்கு இப்படி கிளாச்சிட்டு வந்திருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து அவளை சமாதானப்படுத்தி அனுப்பி விடாண்டாமா? தலை தீபாவளி அதுக்குமா இப்படி அவ குவாச்சிக்கிட்டு போலாமா? ரெண்டு பேருக்கும் என்னதான் சண்டை இருந்தாலும் இப்படி போ விட்டுட்டு போலாமாங்க. அந்த பையட்டையாவது போய் பேசலன்னா நம்ம என்ன விஷயம்னு தெரியாம வேண்ட போய் என்னத்த பேச? ஆமா அதுவும் சரிதான். நாங்களும் ரொம்ப பேசி பழக்கம் இல்ல, அதனால எனக்கும் போய் என்னத்த பேசன்னு தெரியலையே அந்த பையன்கிட்ட. பரவாயில்ல இருக்கட்டும், நான் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு எங்க அக்காட்ட கேட்டு பார்க்கேன். சரி நான் வாரேங்க்கா. காப்பி கீப்பி ஒண்ணுமே குடிக்காம போறீங்களா, அதான் எனக்கு சங்கடமா இருக்கு. பரவாயில்ல இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து குடிச்சுக்கிடுறேன். ஐயா சஞ்சய் வா, நம்ம அப்புறம் வருவோம்.
ஆ சரிம்மா.
வரேங்க்கா. ஆ சரி போயிட்டு வாங்க.
அட என்ன ஒருத்தரையும் காணோம், எல்லாரும் போயிட்டாவளா? என்னம்மா எல்லாரும் எப்ப வெளியே போவாவ, போன அப்புறம் கொண்டுகிட்டு வரலான்னு வந்தியோ? ஐயோ போங்கக்கா, பாலே வீட்டுல இல்லாம நான் வேற காப்பி போட போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியாம பின்னாடி வாசல் வழியா நைஸா ஓடி போய் பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து காப்பி போட்டிருக்கேன். அப்புறம் போட்டுட்டு எல்லாருக்கும் காப்பி தூள் அப்புறம் சீனி எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி செக் பண்ணி ஊத்துறே ஊற்றி எல்லாம் எடுத்துட்டு வரதுக்குள்ள எல்லாம் கிளம்பிட்டாவ போல. நான் என்ன பண்றது? சரி விடு, காப்பி எல்லாம் மிச்சம்னு நினைச்சிக்க, கொண்டா நம்ம குடிப்போம். உள்ள ஒருத்தி ஜூஸ் ஊத்திட்டு வர போறேன்னு போனாலும் அவ எங்க போனா? நான் டம்ளர் எல்லாம் எடுத்துட்டோம்ல, அதனால டம்ளர் இல்லைன்னு சொல்லிட்டு ஐயா ஜூஸ் கிளாஸை எடுத்து கழுவிக்கிட்டு இருக்காவ. ஜூஸ் கிளாஸ்ல ஜூஸ் ஊற்றி கொடுத்தாதான் நல்லா கெத்தா இருக்குமா, அதனால எல்லாருக்கும் ஜூஸ் கிளாஸ்ல ஊத்த போறேன்னு சொல்லிட்டு அதை தேய்ச்சி கழுவிக்கிட்டு இருக்கா. சரி சரி, அவ அங்க கழுவிட்டே இருக்கட்டும். ஆமா ஏன் எல்லாரும் போயிட்டாவ? அது எது இந்த சாலினி பையன் சந்தோஷம் அவனுக்கு ரெண்டு பேருக்கு ஏதாவது சண்டை போல இருக்கு. அவ கிளாச்சிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு பெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டாளாம். அதனால அவளுக்கு தெரிஞ்சவியல்ல அக்கா மோதானது, அதனால அவிய சமாதானப்படுத்திக்கிறதுக்கு போறாவ போல இருக்கு. அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. ஓ அப்படியா? ஆமா கொண்டா காப்பியை குடிப்போம். கூட்டு கொண்டு இல்லையடே காப்பி குட்டுக்கு. ஏதோ பச்சை கிச்சி போட்டா அது கூட நல்லா தான் இருக்கும். ரொம்ப நேரம் ஆனதும் நீ பச்சை கிச்சி போட்டா கிட்ட எதுவும் போட்டுக்கிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன். ஆ போங்க, வேற வேலை இல்லை, இதுக்கே கடைக்கு ஓடி இருக்கேன். இவ பால் வாங்குறதுக்கு. இனிமே பச்சை போண்டெல்லாம் வேணாம்னா மறுபடியும் கடைக்கு தான் ஓடணும். ஏலா சும்மா வாசில தந்தாலும் இவ குறை சொல்லிக்கிட்டே திரிவ என்னத்தையாவது எடுத்து குடில சும்மா.
சூடாக காப்பி எடுத்து அவ மோரையில் ஊற்றுங்கக்கு, அப்பதான் அவ சரிப்பட்டு வருவா.